A is to B 2:3 மற்றும் B is to C 3:7 எனில் A plus B is to B plus C is to C plus ஏவை காண்க. இந்த கணக்கில் ஏபியோட வேல்யூ பாருங்கள் 2:3, பிசியோட வேல்யூ பாருங்கள் 3:7. அப்போ பியோட வேல்யூ 3 அப்படின்றது ரெண்டு இடத்துலையும் இருக்குது. அப்போ டேரெக்டாகவே ஏவோட வேல்யூ 2, பியோட வேல்யூ 3, சியோட வேல்யூ 7ன்னு எடுத்துக்கலாம். ரெண்டையும் மூணையும் கூட்டிங்கன்னா 5, மூணையும் ஏழையும் கூட்டிங்கன்னா 10, ஏழையும் ரெண்டையும் கூட்டிங்கன்னா 9. அப்போ 5:10:9 அப்படின்றது ஆன்சர். ரெண்டாவது கணக்கு பாருங்கள். ஏ is to B 2:3 மற்றும் பி is to C 6:4 எனில் A plus B is to B plus C is to C plus ஏவை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பியோட வேல்யூ ஃபஸ்ட்டு இடத்துல 3ன்னு இருக்குது, ரெண்டாவது இடத்துல 6ன்னு இருக்குது. அப்போ ஈவன் பண்ணணும். அப்போ ஃபஸ்ட்டு உள்ள ஏ is to பியை ரெண்டால் பெருக்கிறப்ப 3 இன்டு 2 6ன்னு கிடைக்கும் பியோட வேல்யூ. அப்போ ரெண்டு விகிதத்தையும் ரெண்டால் பெருக்கிடுங்க. 2 இன்டு 2 4, 3 இன்டு 2 6. அப்போ 4:6ன்னு கிடைக்கும். அப்போ ஏயோட வேல்யூ 4, பியோட வேல்யூ 6, சியோட வேல்யூ 4. இந்த வேல்யூவை கணக்கில் கேட்டிருக்க அந்த விகிதத்தில் அப்ளை பண்ண வேண்டியதான். 4 ப்ளஸ் 6, 6 ப்ளஸ் 4, 4 ப்ளஸ் 4. அப்போ 10:10:8ன்னு வரும். இதை அடித்தோம்னா 5:5:4 அப்படின்னு சுருக்கிக்கலாம். இந்த ஈவன் பண்ணுறது அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னால அதை நீங்கள் இந்த மெத்தட்லையும் போடலாம். இல்லைனா எப்பயும் போடுறது இந்த ஏபிசி அப்படின்னு எழுதிட்டு கீழே ஏபியோட வேல்யூ 2 3, 3 அந்த நிரவிக்கும். அடுத்தது பிசியோட வேல்யூ 6 4, 6 முன்னாடி நிரவிக்கும். அப்படியே செங்குத்தாக பெருக்கும்ல, 2 6 12, 3 6 18, 3 4 12. அப்போ இதையும் சுருக்கணும்னா 4:6:4ன்னு கிடைக்கும். இதை கொண்டு போய் அந்த கணக்கில் அப்ளை பண்ண வேண்டியதான்.